அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்மீக அலை வீசக்கூடிய ஒரு இடம் தாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறை. இந்த பூஜை அறையில் சின்ன சின்ன செய்யக்கூடிய தவறு கூட கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது எதிர்மறையான விஷயங்கள் உருவாவதற்கு இது கூட காரணமாக இருக்கலாம். நாம் இந்த பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம கோவிலில் எவ்வளவு கட்டுப்பாடுகளோடு இருக்கிறோமோ அதே போல் பூஜை அறையிலையும் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கணும், கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஜை அறையில் சின்ன சின்ன தவறுகளை கூட நாம் இதை கூட மறந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மருத்துவ செலவுகள் அதிகமாக வருமா, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். அதே போல் பூஜை அறை பற்றி இன்னும் முழுமையான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் முக்கியமாக இந்த பொருள் வச்சா ரொம்ப நல்லது, அதே போல் கண்டிப்பாக இந்த பொருள் வைக்கவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்களும் குழப்பங்களும் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் தீர்வு காணணும், ஆனால் எனக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணும்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பூஜை அறையை பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த பூஜை அறையை எப்படி அமைக்கணும், அதில் என்னென்னலாம் வைக்கணும் அப்படிங்கிறத சாஸ்திரத்தில் சொல்கிறப்பட்டு சொல்லப்பட்டபடி நம்ம முதல்ல என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துடலாம். முற்காலத்தில் இருந்தே நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரம் தாங்க வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டு தாங்க இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறைப்படி நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரோம். நம்ம வீட்லேயே அல்லது நம்மளுடைய அந்த அந்த மனையிலேயே வசிக்கிறவங்க எல்லா வளங்களையும் பெற்று வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமைக்கக்கூடிய வீடாகட்டும் அல்லது பூஜை அறையாகட்டும் எல்லாமே சரியான முறையில் சரியான இடத்துல இருந்தால் தாங்க நமக்கு அது நல்லது. அப்படி நம்ம வீட்டு பூஜை அறையை அமைப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். பூஜை அறையில் வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி அமைக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈசானிய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் படுக்கை அறைக்குள்ளே வரும்படி நாம் பூஜை அறையை அமைக்கக்கூடாது. மேலும் சாமி படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையை பூஜைக்கு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி ஸ்டோர் ரூம் போல் வச்சுக்கணும். ஸ்டோர் ரூம் போல் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதாவது ஒரு சிலர் பூஜை அறை இருக்கும், அதுக்கு கீழேயே நம்ம ஏதாவது பொருட்கள் போட்டு வைக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படியெல்லாம் கண்ட சாமான்களையும் அந்த பூஜை அறைக்குள்ளே போட்டு வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
அதையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இதே போல் பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ கீழோ கழிவறையோ குளியல் அறையோ இருக்கக்கூடாது. இதை நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணுங்க. நாம் பூஜை அறைக்கு பக்கத்தில் அல்லது பூஜை அறைக்கு மேலே மாடியில் இருக்கிற மாதிரி அல்லது குளியல் அறைக்கு பக்கத்தில் இந்த பூஜை அறை வர மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை படங்கள் மேற்கு பார்த்தபடி இருக்கிறது தாங்க நல்லது. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடி இருக்கணும். சாமி கும்பிட்றவங்க முகம் கிழக்கு நோக்கி இருக்கிறது வாஸ்துப்படி ரொம்ப சிறப்பு. பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைக்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு பதிலாக தெய்வங்களுடைய படங்களை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இதே போல் பழைய புராதன கோவில்களில் இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மனிதர்கள் வாழக்கூடிய வீட்டுக்குள்ளே கோவில் சிலைகள் வைத்து வழிபாடு செய்வது நல்லது கிடையாதுங்க. அதாவது நமக்கு எங்கேயாவது ஒரு சிலைகள் கிடைக்குது, இது வந்து புராதனமாக பயன்படுத்தி வந்திருக்காங்க அப்படின்னா அதை நாம் மீண்டும் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அந்த சிலைகள் கோவில்களுக்கு மட்டுமே உரியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதே போல் பூஜை அறையை சுவ சுவரை ஒட்டியர் போல் சுவாமி சிலைகளை வைக்கக்கூடாது. சுவற்றில் நம்ம மாடமிட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நாம் பூஜை அறையில் தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான பொருட்களை வைக்கக்கூடாது. மேலும் ஈசானிய மூலையில் பூஜை அறை அமைக்க முடியாதவங்க தென்மேற்கு தென்மேற்கில் பூஜை அறையை அமைத்துக்கலாங்க. இப்படி அமைத்து கொண்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க முடியும் அப்படின்னும், பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது எனில் தென்மேற்கு மூலை தான் பொருத்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாஸ்துவின்படி வாஸ்து பகவான் வடகிழக்கில் தலை வைத்து தென்மேற்கில் கால் வைத்து ப ப வைத்திருப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் பகவானுடைய காலடியில் பூஜை அறை அமைத்து கொண்டா அந்த வீடு கோவில் போல இறை அருளோடு திகழும் அப்படின்னும், பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைவது மிக சிறப்பு அப்படின்னும், வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்கில் பூஜை அறை அமைப்பது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறை அமைப்பது கூடவே கூடாது. அது அந்த வீட்டினுடைய மகிழ்ச்சியை கெடுத்துவிடும், சண்டை சச்சரவை கொண்டுட்டு வரும், அதிகமான சண்டை சச்சரவுகளையும் அதிகமான மருத்துவ செலவுகளையும் கொண்டு வரும். அதனால் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்த பிறகு சுவாமிக்கு ஏற்றிய கற்பூர தீபம் தானாக குளிர்ந்து, அதாவது தானாக குளிர்ந்து அணைந்து விடும். அதை நாம் அணைக்கக்கூடாது, தானாக அதுவே அமையுது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் பூஜை அறையில் சுவாமி படங்களோடு மறைந்த நம்மளுடைய மூதாதையர் படத்தையும் வைக்காம தனியாக வைத்து வணங்கினால் ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டின் பின்வாசல் கதவு இருந்தால் அதை மூடிவிட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்துங்க. மேலும் நம்ம வீட்டு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வெற்றிலை, பாக்கு, பழங்கள் நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது தட்டு அல்லது இலையில தான் வைக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. அதே போல் வெண்ணெயில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாக சொல்லப்படுறதால செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் வெண்ணெயை உருக்கக்கூடாது. மேலும் அதே போல் தானம் கொடுக்கும்போது அந்த தானத்தோடு சேர்த்து துளசியையும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நல்ல பலனையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் வழியாக தெரிவிக்கப்படுது. இதனால் நாம் தானம் கொடுக்கறதுல கூட இதையெல்லாம் முக்கியமாக கவனிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காலகாலமாக நம்ம வீட்டில் பூஜை செய்வது வந்தாலும் கூட பூஜை பாத்திரங்களை எந்த நாளில் சுத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. எப்போதுமே பூஜை பாத்திரங்களை வியாழக்கிழமை மற்றும் அல்லது அன்று சுத்தம் செய்து விட வேண்டியது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று வீடு துடைப்பது, ஒட்டடை அடிப்பது, வீட்டை சுத்தம் செய்வது போன்ற விஷயங்களை செய்தால் நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி வெளியே சென்று விடுவாள் என்பது ஐதீகம். அதனால் வியாழக்கிழமைகளில் நாம் இந்த பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடிய பஞ்ச பாத்திரம் தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டால் சந்தேகம் பலருக்கும் இது இருக்குது. இந்த தண்ணீரை தினமும் மாற்றலாம் அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிக்கொள்ளலாம். முடிந்தவரை தினமும் மாற்றுவது அப்படிங்கிறது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் அசைவத்தை ஏற்றுக்கொள்ளும் கடவுளாக குலதெய்வமாக கொண்டிருப்பாங்க. இவ்வாறானவங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் முகம், கை, கால் மட்டும் கழுவி கொண்டு தீபம் ஏற்றினால் அது ஆனால் சைவ கடவுளை குலதெய்வமாக கொண்டவங்க இவ்வாறு செய்தல் கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தா அன்னைக்கு விளக்கு ஏற்றுவதையே தவிர்க்கிறது தான் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் தினமும் காலை வேளையில் குளிச்சு முடிச்சுட்டு முதல்ல தீபம் ஏற்றி பூஜை செய்து அடுத்த வேலைகளை துவங்குவது அப்படிங்கிறது நல்லது. அது குடும்பத்திற்கு அதிகப்படியான நன்மைகளை சேர்க்கும். அதே போல் தினமும் விளக்கு ஏற்றும் போது விளக்கினுடைய திரிகளை மாற்ற வேண்டுமா அல்லது அதே திரியில் விளக்கு ஏற்ற வேண்டுமா அப்படிங்கிற சந்தேகமும் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. இந்த திரிகளை தினமும் வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாங்க, அல்லது ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறையாவது மாற்றிக்கொள்ளலாம். இந்த திரிகளை ஒன்றாக சேர்த்து வைத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டில் உள்ளவங்களை சுற்றி போ சுற்றி போடும்படி சுற்றி போடும்போது அந்த கற்பூரத்தில் இந்த திரிகளையும் சேர்த்து எரித்து விட்டால் திருஷ்டி கழிந்தும் கழியும் அப்படிங்கிறது தான் அர்த்தப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வீடுகளில் கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பூஜை அறையில் தென்கிழக்கு மூலையில் குத்து விளக்கு வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் இருந்தவர்களுடைய புகைப்படங்களை கட்டாயமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இதை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக இறந்தவர்களுடைய படங்களை வீட்டு பூஜை அறைக்குள்ளே வைக்கக்கூடாது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பூஜை அறை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.